Hi friends, mini vlog seventy five செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. பசங்க மூணு பேர்த்துக்கும் ஸ்கூல் லீவு. என்னோடய பொண்ணுக்கு மட்டும்தான் எக்ஸாம், மதியம் எக்ஸாம். அவள் வந்து டியூஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் தான் கூட்டி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தேன். இவங்க மூணு பேர்த்துக்கும் லீவு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. குளிர் வெளியே வரவே முடியல. ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டேன். பாவக்காய் குழம்பு சாதம். என் பையனும் தங்கச்சி பொண்ணும் பாவக்காய் குழம்பு அப்படின்றதுனால சாப்பிடவே இல்லை. சாப்பிடாட்டி கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு வேறு எதுவும் கொடுக்கல. கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் லஞ்சு சாப்பிடவே இல்லை. தீனி பழமெல்லாம் சாப்பிட்டுட்டு விட்டுட்டாங்க. ஈவினிங் திரும்ப நான் போய் எக்ஸாம் முடித்ததும் என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக் டிசைன் வச்சேன். டாப் வந்து ரெண்டு கலராக இருக்கிறனால அந்த ரெட் கலர் வச்சது நல்லா தெளிவாக தெரியல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.